ஒரு தர்பூசணியோட சுவையை அதன் தோற்றத்தை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம். தர்பூசணி சீசன் வந்துருச்சு. அதை வாங்கும்போது இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. நீங்கள் நான் சொல்கிற முறையை பார்த்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ ரெட்டிஷாக நல்ல டேஸ்டான பழத்தை நீங்கள் வாங்கலாம். கடைக்காரர்கிட்ட நீங்கள் இந்த முறையில் வெட்டி கேளுங்க. அப்படி தர மறுத்துட்டாங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் சூப்பரான தர்பூசணி வாங்கலாம். அதுக்கு நீங்கள் நல்லா உருண்டையாக நல்லா ஃபுட்பால் சைஸில் இருக்கிற மாதிரி தர்பூசணியை மட்டுமே வாங்குங்க. ஏன் அப்படின்னா அதுதான் எல்லா பக்கமும் ஒரே அளவில் முத்தி நல்லா பழுத்த ஒரு பழம். அதே மாதிரி அதன் ஒவ்வொரு இடையில உள்ள கோடுகளும் கேப் பார்த்தீங்களா எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்னு, அந்த பச்சை நிற கோடுகள் அந்த மாதிரி இருக்கிற பழமும் நல்லா விரிஞ்சு வந்த பழம். இங்கே பாருங்கள், லைட்டாக மஞ்சள் நிறம் இருந்துருச்சு அப்படின்னா அது நல்லா முத்தி சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்பான்ச்சியாக டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய ஒரு பழம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபுட்பால் மாதிரி இருக்கிற இந்த மாதிரி பழமாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா, நல்லா உருண்டை ஷேப்பில் இருக்கிற ஒரு பழமாக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அதில் துளி அளவும் குறை இருக்காது. நான் 2 பழம் வாங்கினேன். அதில் ஒரு பழம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இன்னொரு பழம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபுட்பால் ஷேப்பில் இந்த மாதிரி எடுத்தேன். இது மாதிரி தான் இப்போது நான் வாங்குகிற முறையும் இதுதான். அந்த லைட்டாக சொரசொரன்னு இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அது சும்மா லைட்டாக வந்து பூச்சிகள் வந்து பிஞ்சாக இருக்கும்போது அது மேலே ஊறுறது, அது வந்து வந்து சொர சொரப்பாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி உருண்டையாக நல்லா கோடுகள் அகலமாக உள்ள பழமாக பார்த்து வாங்குங்க. உங்கள் காசை மிச்சம் பண்ணுங்கள், வேஸ்ட்டே ஆகாது. உங்கள் குழந்தைங்களுக்கு தர்பூசணி கொடுங்க. கர்ப்பிணி பெண்கள் தண்ணி சத்து அதிகமாகும். உங்கள் பாப்பா வந்து நல்லா கலராக இருப்பாங்க. இப்போது தர்பூசணி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பகலில் சாப்பிடுங்க. 4 மணிக்கு மேலே எதையும் சாப்பிடாதீங்க, ஏன்னா ரொம்ப சளி பிடிக்கும். குரான்லேயே தர்பூசணி சாப்பிட்றது நல்லது அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடணும்.